தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர், நல்லா இருக்கேன் தோழர். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் வந்து ரொம்பவே பரபரப்பா போக ஆரம்பிச்சிருச்சு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஏறக்குறைய ஒரு ஒரு வருஷம் இருக்குது, முழுசா ஒரு வருஷம் இருக்குது. ஆனா இப்பவே யார் யாரு யார் யாரோட கூட்டணி கூட்டணிக்கு போக போறாங்களா, சேர போறாங்களா, பிரிய போறாங்களா அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமே ரொம்ப பரபரப்பா போய்க்கிருக்கு. இது நாள் வரைக்கும் இப்ப ஏற்பட்ட ஒரு அரசியல் களம் வந்து தமிழ்நாட்டுல இருந்தது கிடையாது. அதான் நிதர்சனமான உண்மை. தேர்தல் வரப்போகுது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பா இருக்கும். ஆனா ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே பரபரப்பா ஆயிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல அது இந்த வருஷம் தான்.
ம்.
சோ இந்த பரபரப்புக்கு வந்து மேலும் மகுடம் சூட்டும் விதமாக நேற்றைய தினத்துல Prashant kishore அவர்கள் அவர் வந்து விஜயை போய் சந்திச்சிருக்கிறாரு. சில பல தரவுகள்லாம் பேசியிருக்காங்க, ஒரு சில தரவுகள்லாம் வெளியாயிருக்கு. சோ Prashant kishore அவர்களுடைய வருகையின் மூலமாக, விஜய் கட்சிக்கு வந்து வருகையின் மூலமாக dravida munnetra kalagathukku வந்து சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல பாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல விஜய்க்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல விஜய்க்கு பாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து திமுக படுதோல்வியை சந்திச்சு பத்தொன்பது இடத்துலதான் ஜெயிக்கிறாங்க.
ம் ம்
அதன் முன்னாடிதான் Prashant kishore அப்படின்ற ஒரு ஆளை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு வராங்க, இறக்குறாங்க.
ம் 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 இறக்குறாங்க ம் ம்
இறக்குற விளைவா வந்து பார்த்தோம்னா இங்க அண்ணன் திரும்ப ஒரு கேம் ஆடுனால ஆட்சியை பிடிக்க முடியல. பட் வந்து பார்த்தோம்னா எழுச்சி, அதாவது வந்து பெரிய லெவல்ல எழுச்சி திமுக, பெரிய லெவல்ல திமுக எழுச்சி விட்டு ஜஸ்ட் மிஸ்.
ஆ ஆ கொஞ்சம் எழுச்சி, அந்த பிரசாந்த் கிஷோரோட வருகைக்கு பின்னாடி கொஞ்சம் எழுச்சி. ஆமா ஆமா. எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்திருந்தவங்க எதிர்கட்சி அந்தஸ்தை பிடிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல.
ஆமா ஆமா பிடிச்சு அதை வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் மிஸ்ல போன மாதிரியே அந்த வாய்ப்பு அது.
ம் ம் ஆமா ஆமா. நாற்பது பர்சன்டேஜ் அண்ணா dravida munnetra kalagam, dravida munnetra kalagam நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ். ம்
ஆமா, இதுல வந்து பார்த்தோம்னா பிரசாந்த் கிஷோரோட வியூகம் வந்து பார்த்தோம்னா பயங்கரமா இருந்துச்சு. அந்த டீம்ல ஆதவ் அர்ஜுனும் டீம்ல இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆமா.
ஆதவ் அர்ஜுனும் Prashant kishore, சபரீஸ் எல்லாம் சேர்ந்துதான் சேர்ந்துதான் அந்த டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு பண்ணாங்க.
ம் சபரீசன். ஆமா. ம் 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 ம்
அவங்க வந்து பார்த்தோம்னா தேர்தல் அறிக்கையெல்லாம் அந்த மாதிரி தயார் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
அதனுடைய இம்ப்ளிமெண்ட் தான் வந்து அதுக்கப்புறம் வந்து விடியல் தர போறாரு அப்படின்னு.
ம் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, டண்டனக்கடன் மியூசிக் எல்லாம் போட்டாங்க.
ஆமா, அதுக்கடுத்து விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் இதெல்லாம் சேர்த்தனுடைய விளைவா வந்து நமக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ம் இருபத்தாறு. ஆமா ஆமா.
ஆனா மீண்டும் பார்த்தோம்னா இவங்கெல்லாம் எதிர்பார்க்காம அம்மையார் இல்லை எதுக்குறதுக்கு, திமுக எதுக்கிறதுக்கு ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஒரு தலைவர் இல்ல.
ம் ஆமா. ம் ஆமா. ம் ம்
அதுக்கடுத்து நமக்கு இப்ப இனிமேல் யாருமே எதுக்குறதுக்கே ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்தாரு வாரு விஜய் டக்குன்னு எம்ஜிஆர் மாதிரி என்று எம்ஜிஆர் மாதிரி இருந்திருக்காரு.
ம் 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 என்ட்ரி.
இப்ப இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொன்னோம்னா, எம்ஜிஆர் என்னைக்கு முதலமைச்சர் ஆனாரோ அன்னையிலிருந்து திமுக முத திமுக ஆட்சியை பிடிக்க முடியல அவர் இறக்குற வரைக்கும்.
ம் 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 ஓ ஓ ஓ ம் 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 விஜயா.
அதனால நான் எம்ஜிஆர்னு சொல்றேன். யார? விஜய.
ம் ம்
இப்ப விஜய் ஆட்சியை பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரான்றது செகண்டரி.
ம் ஓட்ட பிரிப்பார், அது கன்ஃபார்ம்.
ஆனா Prashant kishore இல்ல இல்ல பிரசாந்த் கிஷோருக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் திமுகவுடைய மைனஸ் என்ன பிளஸ் என்னன்னு தெரியும்.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தோழர்.
புரியுதுங்களா?
Prashant kishore வந்து திமுகவுக்கு வந்து வேலை பார்த்த ஒரு நபரு, ஆதவ் அர்ஜுன் வந்து வேலை பார்த்த ஒரு நபரு.
ஆமா ஆமா
ஸோ வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கும் விஜய் Prashant kishore அவர்களுக்கும் ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மைனஸ் என்ன பிளஸ் என்ன அப்படின்ற விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ரெண்டாவது திமுகவுடைய மைனஸ் என்ன பிளஸ் என்ன மட்டும் தெரியாது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கட்சியினுடைய மைனஸும் பிளஸையும் ஆய்வு பண்ணா மட்டும்தான் dmk வின் பண்ண வைக்க முடியும்.
ம் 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 ம்
அப்ப ஒட்டுமொத்த தரவுகளுமே Prashant kishore போன்ற aadhav arjuna தெரியும்.
ம் ம் ஆ ஆமா, பெண் நிறுவனம்.
இங்கிட்டு சபரீசன் இன்றைக்கு வந்து இருக்கிறார் இல்லையா dmk ல. இப்ப சபரீசன் வந்து பிரசாந்த் கிஷோரை சமாளிச்சிருவாரா?
ம் ம்
சபரீசன் வந்து ஆதவ் அர்ஜுனாவை சமாளிச்சிருவாரா? ஏன்னா ஒரு ரெண்டு பேர் ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, two men are same mind they can change clay into gold.
ம் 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 ம்
இரண்டு மனிதர்களுக்கு ஒரே மாதிரி சிந்தனை எண்ணங்கள் இருந்தால் களிமண்ணை கூட தங்கமாக மாற்ற முடியும்.
ம் ம் ம்
இப்ப ஆதவ் அர்ஜுனும் பிரசாந்த் கிஷோரும் வந்து சேர்ந்திருப்பதை பார்த்தோம்னா என்ன வேணாலும் நடக்கலாம் தமிழ்நாட்டுல.
ம் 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 ம்.
சபரீசனை வீழ்த்துவது ஈஸி. இப்ப வந்து பார்த்தோம்னா இதுல வந்து இவங்க ஆட்சி
சபரீசன் வீழ் சபரீசனை வீழ்த்துவது மூலமாக சபரீசனுடைய வியூகங்களை வீழ்த்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து வீழ்த்திடுவாங்கன்னு சொல்ல வரீங்க.
வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு வந்து பார்த்தோம்னா அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேர்தல் அறிக்கை தான்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வர போறவங்க தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, அந்த தேர்தல் அறிக்கையில வந்து பார்த்தோம்னா விஜய் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார், அதிமுக என்ன சொல்ல வருகிறது, திமுக என்ன சொல்ல வருகிறது, என்ன ஸ்கீம் கொண்டு வர போறாங்க, திமுக ஏற்கனவே சொன்ன வாக்குறுதி எல்லாம் அந்த அஞ்சாண்டுகள் நிறைவேற்றினாங்களா?
ம் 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 இல்ல இப்ப கூட ஆமா, இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் அவங்க எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறேன்.
இல்ல. கண்டிப்பா ஆமா.
அதாவது இந்த அது அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்கள் இவங்க எல்லாருமே ஒரு போராட்டங்கள் பண்ணிக்கிருக்காங்க.
அரசு ஊழியர்கள் வந்து பழைய
இப்ப பழைய ஓய்வு ம் ஆமா, செய்யல.
அதாவது பழைய ஓய்வு திட்டம் கேட்கிறாங்க, ஆனா நாங்க வந்தா செய்வோம்னு சொன்னீங்க, நடைமுறைப்படுத்துனீங்களா?
ஆமா.
இல்ல. கௌரவ விழாவுக்கு நாங்க வந்து பார்த்தோம்னா யூஜிசி நாம்ஸ் படி சேலரி கொடுப்போம்னு சொன்னீங்க, கொடுத்தீங்களா?
ம் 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 கொடுக்கல.
இல்ல. நாங்க நாங்க வந்து அவங்களை வந்து ப்ரமோட் பண்றதுக்கான ஒரு சூழலை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் இல்ல.
சோ அது நடந்துச்சா? இல்ல.
ம் ம்
அதை விட வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு எம்பிசி மக்கள், பிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதாவது வந்து பரவலா ஏதாவது ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்கன்னா இல்ல.
ம் ம் இல்ல. ம் ம் ம்
அவங்க ஆயிரம் வாக்குறுதி கொடுத்தனாலும் கூட அந்த வாக்குறுதி நடைமுறைப்படுத்தினாங்களா கூட இல்ல.
ம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐயாயிரம் கோடியை திருப்பி அனுப்பியிருக்காங்க.
ஆமா.
எஸ்சி எஸ்டி மக்களுடைய பணத்தை dravida munnetra kalagam ஐயாயிரம் கோடியை திருப்பி அனுப்பியிருக்காங்க.
ம்
எங்களால வந்து பயன்படுத்த முடியல அந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்லி.
ஆம் ஆம்.
ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா தமிழ்நாட்டின் அரசியல் களத்துல மாறி இருக்குது.
இல்ல எம்பிசி பிசி மக்களுடைய ஓட் பேங்கே வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த ஐந்து தலைவர்கள் விஜய் வைத்திருக்காரு இல்லையா, இந்த ஐந்து தலைவர்களும் சாதாரணமா வைக்கல.
ம் ம் ம்
புரட்சியாளர் அம்பேத்கரை கோட் பண்ணிருக்காரு, தந்தை பெரியாரை கோட் பண்ணிருக்காரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம அஞ்சலை அப்படின்னு சொல்ல அஞ்சலை அம்மாளை கோட் பண்ணியிருக்காரு, அதுக்கடுத்து பார்த்தோம்னா வீரமங்கை வேலு நாச்சியார், காமராஜர்.
ம் ம் அஞ்சலை அம்மாள். ம் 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 ம்
இது நான் அஞ்சு பேருமே மிகப்பெரிய தலைவர், மிகப்பெரிய சமூகம், பெரும்பான்மை சமூகம்.
ம் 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 ஆமா.
இது பெரிய சிக்கலே அதுதான் இங்க வந்து.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா dmk உடைய மாவட்ட செயலாளர் பெரும்பாலும் எந்த சமூக மக்கள் அதிகமா இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவட்ட செயலாளர் போடுவாங்க.
ம் ஸோ இந்த இந்த மைனஸ் எல்லாத்தையுமே வந்து Prashant kishore அவர்களும் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா வகுப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. எப்படி தெரியுமா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ மாவட்ட செயலாளர் போட்டாங்க பாத்தீங்களா, ஒரு பத்தொன்பது பொறுப்பு போட்டாங்க.
ம் ஆமா. ம்
அதுல தலைமை நிலை செயலாளர்ல இருந்து அதுக்கடுத்து இந்த கொள்கை வரவு செயலாளர் விஜய் கட்சியில சொல்றேன், அது அதாவது dmk க்கு ஈக்குவலா அதை தாண்டிய மாவட்ட செயலர் போட்டிருக்காங்க.
ம் ம் யார் விஜய் கட்சியில் சொல்றீங்களா? ஓஹோ,
அவங்க என்ன ரேஷியோல ஒரு ஒரு மாவட்ட செயலர் போடுவாங்களோ dravida munnetra kalagam அதே ரேஷியோல இன்னைக்கு விஜய் எடுத்திருக்காரு.
dravida munnetra kalagam. ம் விஜய் அப்படியே ஃபாலோ பண்றாரு.
ஃபாலோ விஜய் ஃபாலோ பண்ணல, அந்த ரேசியை உருவாக்குனதே வந்து பிரசாந்த் கிஷோரும் நம்ம Aadhav Arjun தானே.
ம் ம்
இப்ப அதே ரேசியாவை விஜயில உருவாக்குனா என்ன ஆகும்? ரெண்டு பேரும் மல்லு கட்டுவான். மல்லு கட்டும் போது வந்து யார் சப்போர்ட்டா இருக்காங்களோ ஜெயிக்க போறாங்க. இதுதானே விஷயம்.
கண்டிப்பா.
இப்ப இந்த மாவட்ட செயலாளர் நான் அறிவிச்சதுக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன்.
மாவட்ட செயலாளர் எப்படி சொல்றீங்க, அது என்ன கணக்கு?
இப்ப வட மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு வன்னியர் டாமினேட்டா இருப்பாங்க, அதுக்கடுத்து மேற்கு மாவட்டம்னா கவுண்டர் டாமினேட்டா இருப்பாங்க. அதுல வந்து அந்த மாவட்ட செயலாளரே ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா கேண்டிடேட்டா நின்று ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க.
ஓ, ஈக்குவலா dravida munnetra kalagam
ஒண்ணுல ஒரு ஒரு வேட்பாளர் நிக்கிறாங்க, இங்கிட்டும் கவுண்டர் நிக்கிறாரு, இங்கிட்டும் ஒரு கவுண்டர் நிக்கிறாரு, இங்க மதுரை நிக்கிறாங்க, இங்கிட்ட ஒரு கல்லர் நிக்கிறாரு, இங்கிட்ட ஒரு கல்லர் நிக்கிறாரு.
அதே ஃபார்முலா மெயின்டைன்
அதே ஃபார்முலா அந்த விஜய் மெயின்டைன் பண்ணும்போது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து பார்த்தோம்னா மல்லுக்கட்டா. அப்ப திமுக விஸ் விஜய் மல்லுக்கட்டா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா திமுக விஸ் அதிமுக அதுவும் மல்லு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மும்முனை பூட்டை வர்றதுக்கான ஏடிஎம்கே விஜய் வரும்போது வந்து விஜய் சாலிடா மேல வர.
இப்ப உதாரணத்துக்கு வந்து மதுரை மாவட்டத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரை மாவட்டத்துல அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னா அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மேல அந்த சமுதாய மக்களுக்கே பல அதிருப்திகள் இருக்கும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல விஜயும் அதே மாதிரி ஒரு அமைச்சர் அதே மாதிரி ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டுறப்ப அந்த அதிருப்தி வாக்குகள் எல்லாமே இங்கிட்டு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா,
ஆல்ரெடி மூர்த்தி அவர்கள் மேல நிறைய அதிருப்தி எல்லாம் இருக்குது.
ஆமா,
அப்ப இந்த ஒரு ஃபார்முலாவை வந்து விஜய் அவர்கள் மெயின்டைன் பண்றாருன்னு சொல்றாங்க.
நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க. இப்ப மூர்த்திக்கு வந்து அதிருப்தி இல்லைன்னு சொல்ல முடியுமா? டங்ஸ்டன் சுரங்கத்திலே வந்து பார்த்தோம்னா அந்த மக்களே அதிருப்தி இருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்ப அதே மாதிரி வந்து அங்க ஒரு கேண்டிடேட் ஒரு ஒரு கலர் சமுதாய கேண்டிடேட் வந்து நின்றா அப்ப யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
அப்படியே ஓட்டு கன்வர்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா மூர்த்தி அவர்கள் கூட ஒரு இதுல பேசுறப்ப ஒரு விவசாயி மூர்த்தி அவர்கள்ட்ட வந்து ஒரு சில கேள்வி கேட்கிறாரு.
வாய்ப்பு இருக்கு. அது மாதிரிதான். ஆமா,
ஓப்பன் ஸ்டேஜ்லயே மைக்ல வந்து மூர்த்தி அவர்கள் பேசுறாரு, ஏய் உனக்குலாம் என்னையா தெரியும் போயா அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே பேசினாரு.
ஆமா.
சோ அந்த மாதிரி அந்த மக்கள் மத்தியில மூர்த்தி அவர்கள் மேல பயங்கர அதிருப்தி இருக்கு.
அந்த
அப்ப இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாமே வந்து வகுப்பாங்கன்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பாயிண்டா எடுத்துக்கிடுவாங்க.
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. இந்த அதிருப்திய ஓட்டலையில பூரா என்ன பண்ணுவாங்கன்னா ஈஸியா Prashant kishore வந்து எடுப்பாங்க. உதாரணத்துக்கு உள்ள வேங்கைவயல் ஒரு இஷ்யூ இருக்கு.
ஆமா,
இந்த வேங்கைவயல் இஷ்யூல வந்து நம்ம ரகுபதி மெய்யநாதன் அப்படின்றோம் நம்ம சொல்றோம்.
ஆமா,
ரகுபதி ஒரு அமைச்சர், ரகுபதி அமைச்சர் தானே.
ஆமா,
மெய்யநாதன் முக்கியமான ஆளு, முத்துராசா அப்படின்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு. ஆனா இங்க வந்து ஒரு எதிர்ப்பான ஒரு ஓட் பேங்க நம்ம சேகரிக்கணும் அப்படின்னா அதற்கான கேண்டிடேட்டை உருவாக்குவாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
சோ வந்து dravida munnetra kalagam வந்து இந்த மாவட்ட செயலாளர் போடுற விடயங்களிலும் சரி, பொறுப்பாளர் போடுற விடயங்களிலும் சரி, என்ன ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜியை வந்து இவங்க ஃபாலோ பண்றாங்க.
இல்ல இல்ல அந்த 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 ஸ்ட்ராட்டஜியை
அதான் Prashant kishore தான்.
அந்த ரெண்டாயிரத்தி பதினோரு காலகட்டத்துல அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து மீண்டும் வந்து இன்னைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க
அப்ப வந்து என்ன இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் கூட வந்து எடப்பாடியை வைக்கிறது இல்ல, விஜயத்தே வந்துகிட்டு இருக்காரு. அப்ப வந்து என்னன்னா எதிரணி விஜய் அப்படின்றது அவருக்கே தெரியுது, புரியுது அவருக்கு. நாளைக்கு இவங்க தான் எதிர்த்து நிக்க போறாங்க, இவர் யாரோட கூட்டணி அமைக்க போறாங்க, ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு வேற சொல்லியிருக்காப்ல, இதுக்காக என்ன வேணாலும் தமிழ்நாட்டில் நடக்கலாம், நம்ம ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தில் பங்கு தரமாட்டோம், இவங்க வந்து தரமாட்டாங்க. திமுக வந்து தர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் இருநூறு சீட்டு நாங்களே நிப்போம், நாங்களே ஜெயிப்போம், இப்படி ஈகோவா இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு இருக்கு.
இருக்குது
இந்த சூழல்ல இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு சீட்டு ஒருவேளை விடுதலை சிறுத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிறோம் பேச்சுக்கு, ஒரு கம்யூனிஸ்டுக்கு ஆறு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிறோம், ஏத்துக்குவாங்களா?
ஏத்துக்க மாட்டாங்க.
ரெண்டு எம்பிக்கு ஆறு ஆறு பன்னெண்டு சீட் ஆகி போச்சுல.
ஆமா,
குறைந்தபட்சம் அவங்களுக்கு வந்து அந்த டூ டிஜிட்டை தாண்டினா மட்டும்தான் அங்க வந்து கூட்டணியே தொடரும். டூ டிஜிட் டூ டிஜிட்டை தாண்டல அப்படின்னா வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்ல
ஏன் வாய்ப்பு இல்ல அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படியே நீ சீட்டு கொடுத்தா கூட நீ சொல்றால நுப்பாட்டணும் அப்படின்ற ஒரு செக்கு வச்சேன்னா என்ன அப்படின்னு பார்த்தா, ஏன்டா ஒரு தலைவரா இருக்கேன், நான் நூறு தொகுதியில வேலை பார்க்கிறேன், நீ கொடுக்குற எட்டு சீட்டா பத்து சீட்டா அந்த பத்து சீட்லயே நீயே dmk கேண்டிடேட் தேர்வு செஞ்சீங்கன்னா அப்புறம் எதுக்கு நான் கூட்டணி வைக்கணும் இப்படின்ற ஒரு தலைவர் எல்லாம் இருப்பாங்கல்ல, போடா மயிறு அப்படின்னு சொல்லிட்டு நான் தலைவன் அப்படின்னு போறாள் நிறைய பேர் இருக்காங்கல்ல. சோ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. அதனால வந்து இதெல்லாம் வந்து Prashant kishore வந்து ஈஸியா வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி அழகா வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய திட்டத்தை உருவாக்கலாம்.
ஆனா சமூக வலைத்தளங்கள் வந்து திமுகவை யார் நினைச்சா வீழ்த்த முடியாது, ஆக ஓஹோ மானே தேனே புன்மானே ஆஹ் இடை இடையில வந்து எல்லாம் போட்டுக்கின்ற மாதிரி அவங்க புகழ்ந்து எழுதியிருக்காங்களே சமூக வலைத்தளங்கள். எத்தனை பிரதான் Prashant kishore வந்தாலும் ஆஹ் திமுக வீழ்த்த முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி திடுறாங்களா?
இதே தான் நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க தானே பிரசாந்த் கிஷோரை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து பத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர் வந்தானே, அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல Prashant kishore வந்தாத்தே சரியா வரும் நீங்க தானே கொண்டு வந்தீங்க. அப்ப உங்களுக்கு வந்து இருந்துச்சுன்னா தக்காளி சட்னி, இது என்னப்பா நியாயம்?
ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னி,
அது வந்து வியூக வகுப்பாளர் வகுப்பாளருங்க எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு தெரியுங்க, ஓட் பேங்க எப்படி எடுக்கலாம் தெரியுங்க, ஒரு தொகுதியில எவ்வளவு ஓட்
இதெல்லாமே காழ்ப்புணர்ச்சியின் விளைவா அவங்க எழுதுற எழுத்துக்கள்.
காழ்ப்புணர்ச்சியின் விளைவா எழுதுறதை விட்டுவிட்டு திமுக வந்து இருக்கிற ஆளுகளை தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சா ரைட்டு.
இருக்கிற யார இருக்கிற ஆட்களை தக்க வைக்கணும், அதிகார பரவலாக்கம் செய்யணும், ஜனநாயக ரீதியா நடந்துக்கிறணும், யாரும் யாரையும் யாருக்கு எதிராக நிப்பாட்டக்கூடாது, இந்த மாதிரி ஒரு உள்குத்து எல்லாம் பார்க்க கூடாதுன்றீங்க.
அவங்களுடைய நான் என்ன சொல்றேன், சபரீசன் ஏறக்குறைய வந்து நூறு சேனலுக்கு கீழே இறங்க இயங்குதுன்னு சொல்றாங்க, நூறு சேனலுக்கு மேல இயங்குது. எஸ்பெஷலி வந்தோம்னா திருமாவளவனை வீழ்த்துவதற்காகவே ஒரு டீகோடிங் பண்ணக்கூடிய நிலையை உருவாக்கியிருக்காங்க.
கம்யூனிஸ்ட் கட்சியும் அதே மாதிரி
கம்யூனிஸ்டையும் டீகோடிங் பண்ண வச்சிருக்காங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், viduthalai siruthaigal அரசியலும் கம்யூனிஸ்ட் அரசு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியலையும் திமுக செய்ய முடியாதுங்க, அதிமுக செய்ய முடியாதுங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய் இருந்தா கூட செய்ய முடியாது. விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் என்பது வேறு, தவெக அரசியல் என்பது வேறு. அதனால வந்து dmk ஓ ஏடிஎம்கேஓ தாவேக்காவோ அவங்க அரசியலை செய்ய முடியாது, அவங்க ஓட் பேங்கை வீழ்த்த முடியாது. அது வந்து ஸ்டாண்டர்டான ஓட்டு, அது கூடிக்கிட்டே தான் இருக்கும், அதை குறைக்க முடியாது.
சோ பிரசாந்த் கிஷோருடைய வருகையின் மூலமாக tamilaga vetri kalagam பலம்தான் அடையுது, dravida munnetra kalagam கொஞ்சம் வலுவிழக்க தான் செய்யுதுன்றத
வலு இழக்கும். அதாவது வந்து பார்த்தோம்னா வலு இழக்கிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துறது மூலமாகவும் இன்னும் ஓராண்டுகள் இருக்கு இல்லையா, இந்த ஓராண்டுகள் வந்து என்ன ஸ்கீம் கொண்டு வர்றாங்க, குறிப்பா வந்து எம்பி
இல்ல நீங்க இந்த நீ ஒரு ஆண்டு ஸ்கீம் கொண்டு வரதெல்லாம் இருக்கட்டும் தோழர், கடைசி வருஷம் ஸ்கீம் கொண்டு வந்து அதை வந்து கண் துடைப்பு நாடகம்ன்றது மக்கள் எளிதா புரிஞ்சுக்கிருவாங்க.
ஆமா, இப்ப கூட இந்த கல்வி கடன் தள்ளுபடி கூட கண் கொடுத்து கண் துடைப்பு நாடகம்.
ஆமா, அதெல்லாமே நம்ம சொன்ன மாதிரி ஆல்ரெடி வீடியோல பேசியிருக்கோம். ஐயாயிரம் கோடியை திருப்பி அனுப்பிட்டு வெறும் நாற்பத்தெட்டு கோடியை மட்டும் நீங்க வந்து தள்ளுபடி பண்றீங்க அப்படின்னா இது மக்கள் நம்புகின்ற அளவுக்கு அவங்க வந்து முட்டாள்லாம் கிடையாதுன்ற மாதிரி பேசியிருந்தோம் நம்ம.
ஆமா.
ஸோ வந்து பார்ப்போம். ஸோ குறிப்பா பிரசாந்த் கிஷோருடைய வருகையின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வீழ்ச்சி தான். ஏன்னா Prashant kishore அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி dravida munnetra kalagathula என்னென்ன போதாமைகள் இருக்குது, எங்கெங்க வந்து ஒரு டிராபேக்ஸ் எல்லாமே இருக்குது, எங்கெங்க கரெக்டா குறி வச்சு அடிச்சோம்னா வீழ்த்தலாம் அப்படின்ற மாதிரி பிரசாந்த் கிஷோருக்கும் தெரியும், ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்குமே தெரியும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. என்ன வேணாலும் சமூக வலைதளம் எழுதிக்கலாம், வீழ்த்த முடியாது அப்படின்னு எழுதிக்கலாம். ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி தான் இது. dravida munnetra kalagam தங்கிட்ட இருக்க போதாமைகளை சரி செஞ்சுக்கிறல அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வந்து நிற்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியுது. ஸோ பார்ப்போம், இனி வரப்போகும் காலங்களில் அரசியல் களத்துல என்ன விதமான தரவுகள் போய்க்கிருக்கு அப்படின்றத தொடர்ச்சியா பார்ப்போம் கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்ய புரட்சம்ப வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.